Hi friends, இன்றைக்கி வந்து
சோயா வச்சு
அருமையான கோலா உருண்டை செய்ய போகிறோம். ஸோ அதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து ஹீட்டாக இருந்தாலே சரியாக இருக்கும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு தண்ணி சூடானதும் 2 கப் அளவுக்கு இன்றைக்கி நான் வந்து சோயா எடுத்திருக்கேன். ஸோ இந்த 2 கப் சோயா வந்து இந்த சுடு தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊறாதது போல் இருக்கும். அதனால வந்து ஒரு கரண்டி வச்சு நீங்கள் வந்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எல்லா சோயாவும் வந்து நல்லா ஊறி வரும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே ஊற விட்டுடுங்க. 5 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சோயா சூப்பராக ஊறி வந்துடும். இப்போ வந்து இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஊறி வந்துடுச்சு இல்லை? 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு டைம் வந்து நார்மல் வாட்டர் விட்டு இதை வந்து ஒரு டைம் கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், 1 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்தாலே சரியாக இருக்கும். இதை ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் தண்ணி இல்லாமல் வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக, அதாவது அரை கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து புதினா இலை சேர்த்துக்கிறோம். இது கூடவே சேர்த்துட்டு அதே அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அதாவது புதினாவும் கொத்தமல்லியும் சம அளவு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து காரத்துக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இந்த சோயா வந்து இதில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சிருக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைச்சிடக்கூடாது. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் கூட அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேர்த்துருக்க அரிசி மாவு, இந்த சோயா, வெங்காயம் இதெல்லாமே நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கு. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெயில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து முழுமையாக ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா ஆயில் வந்து ஹீட் பண்ணிட்டோம். அதே ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம குக் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட அந்த கோலா உருண்டை வந்து ரொம்ப கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். மேலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி கிறிஸ்பியான மாதிரி ஆகிடும். ஆனால் உள்ளே வந்து வெந்திருக்காது. ஸோ ஸ்டவ்வை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஆயில் ஹீட் பண்ணும்பொழுது நார்மலாக ஆயில் ஹீட் ஆகிறதுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கோலா உருண்டையை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு நல்லா சுற்றி வர நீங்கள் வந்து கலந்து விட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியில் எடுத்துக்கோங்க.
இதே போல் மீதம் இருக்கிறதையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இது போல் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லியிருக்க இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணின கோலா உருண்டை எல்லாமே வந்து நான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். ஸோ இது டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.